aishwarya Raiக்கு ஜோடியா என்னால நடிக்க முடியாதுன்னு தெரிச்சு ஓடுன முன்னணி நடிகர்கள் யார் யார் தெரியுமா? எந்த படத்துலன்னு தெரியுமா? aishwarya rai அப்படின்னு சொன்னாலே அழகுதான். அவங்க கூட நடிக்கிறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனா இந்த ஒரு படத்துல அவருக்கு ஜோடியா நடிக்கிறதுக்கு நிறைய பேரு வேணாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டார் நடிகர் தான் ஒத்துக்கிட்டு இருக்காரு. 2000வது வருஷம் மே 5ஆம் தேதி வெளியாகி தமிழ் திரையுலகத்துல ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்ற படம் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். உணர்வு பூர்வமான ஒரு கதையோட அழகான ஒளிப்பதிவோட இசையும் நடிப்பும் கலந்த ஒரு உயர்தரமான படமா இந்த படம் வெளிவந்தது. இயக்குனர் ராஜீவ் மேனனோட இயக்கத்துல கலைப்புலி எஸ் தானு தயாரிச்ச இந்த படத்துல மம்முட்டி, அஜித், தபு, aishwarya rai, Abbas மாதிரியான பல முன்னணி நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல மம்முட்டி நடிச்ச மேஜர் பாலா அப்படிங்கிற கேரக்டர் தன்னோட கால்ல ஏற்பட்ட இழப்பையும் மனசளவிலான காயங்களையும் சமாளிச்சு முன்னேறக்கூடிய ஒரு மறக்க முடியாத கதாபாத்திரமா நின்னுச்சு. இந்த வேடத்துல அவர் ரொம்பவுமே அமைதியாவும் ஆழமான பார்வையோடையும் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல நடிச்சிருந்தாரு. ஆனா இந்த கதாபாத்திரத்தை உருவாக்கக்கூடிய பயணம் அப்படிங்கிறது சுலபமா இல்ல அப்படிங்கிறது தான் இயக்குனர் ராஜீவ் மேனனோட சமீபத்திய பகிர்வுல வெளிவந்த உண்மை. ஒரு காலை இழந்ததுக்கு பின்னாடி மீண்டு வாழக்கூடிய மனுஷனா நடிச்சு காட்ட வேண்டிய சவாலான கதாபாத்திரம் அப்படிங்கறதால நிறைய முன்னணி நடிகர்கள் இந்த வேடத்துல நடிக்க மறுத்துட்டாங்க. ஒரு வித்தியாசமான உடலமைப்போட திரையில தோன்ற வேண்டியிருக்கும் அப்படிங்கிற எண்ணம் சில பேர் மனசுல இருந்துச்சு. சில பேர் அந்த மாதிரியான கதாபாத்திரம் அவங்களோட ஹீரோ இமேஜுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சு நேரடியாவே மறுத்துட்டாங்க. இதனால அந்த கதாபாத்திரத்துக்காக சரியான நடிகரை தேர்வு செய்யறது ரொம்பவுமே கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு ராஜீவ் மேனன் சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல மம்முட்டியோட பேரு முன்வைக்கப்பட்டுச்சு. தன்னம்பிக்கையோடையும் கதையோட முக்கியத்துவத்தையும் பாத்திரத்தோட ஆழத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மம்முட்டி எந்த ஒரு தயக்கமும் இல்லாம ஒத்துக்கிட்டாரு. ஒரு நல்ல கதைக்கு எந்த கொடுமையான சவாலான பாத்திரமா இருந்தாலும் அதை உணர்வோடு செய்யணும் அப்படிங்கிற அந்த நடிகரோட மனப்பான்மைய அவர் காட்டினாரு. மேஜர் பாலா கதாபாத்திரம் இன்னைக்கும் தமிழ் சினிமா ரசிகர்கள் மனசுல நிலைச்சிருக்கிறதுக்கு காரணம் மம்முட்டியோட ஆளுமை மட்டும் கிடையாது, அவர் அந்த வேஷத்துக்கு கொடுத்த உயிர். இந்த படத்தோட இயக்குனரோட பார்வையையும் நடிகரோட பரந்த மனப்பான்மையும் இணைஞ்ச போதுதான் ஒரு அழுத்தமான கதாபாத்திரமா அது உருவாக முடிஞ்சது. இந்த மாதிரியான சவாலான கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கிறதுல நடிகர்களோட மனப்பான்மை அப்புறம் இயக்குனரோட உறுதிப்பாடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் இந்த அனுபவம் வெளிக்காட்டுது.